வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Massey Ferguson டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டத்தை அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. சேற்றளவு பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, வண்டியில் எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் ஆகாமல் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் நேரில் பார்ப்பதுக்கு முடியே தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கேக்ரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பிடிஓ வந்து 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு ரொட்டாவேட்டர், கலப்பை, பெட்டி அனைத்துமே சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Massey Ferguson டிராக்டருங்க. Massey Ferguson டிராக்டருடைய சிறப்பு அம்சமே எல்லாத்துக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பானட்டு, மர்க்கேடு அரிப்பு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. TN 40 registration number கொண்ட வண்டிங்க. மேட்டுப்பாளையம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. குறுக்கு சாஃப்டோடு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. டாப்பும் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியில் வந்து தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காதுங்க. ஃப்ரண்ட் டிஸ்க்கு, பேக் டிஸ்கில் டிஸ்க் பெயிண்ட்டை தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்க பார்த்துங்க. Original paint. Massey Ferguson 241DIயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எழுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Massey Ferguson 241DI tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த Massey Ferguson 241DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.